ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா RRB NTPC CBT 2ல் மேக்ஸில் எப்படி ஃபுல் மார்க் வாங்கலான்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ மேக்ஸுடைய இம்பார்ட்டன்ட் CBT 2ல் என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு தெரியும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா CBT 2ல் 35 கொஷின் இருக்கும். ஓகேவா? ஸோ ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் 35 கொஷின், மேக்ஸ் 35 கொஷின், GK பார்த்தீங்கன்னா 50 கொஷின், மொத்தம் 120 கொஷின்ஸ் இருக்கும். கரெக்டாக? இதில் நீங்கள் மேக்ஸ் ரீசனிங்கை நீங்கள் அவுட் ஆஃப் மார்க், அதாவது 35க்கு 35 மேக்ஸ்லையும் ரீசனிங்லேயும் 35க்கு 35 நீங்கள் வாங்கிட்டாலே உங்களுக்கு கட் ஆஃப் ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாயிரும். ஓகேவா? ஸோ 70 மார்க் நீங்கள் இங்கே எடுத்துட்டீங்கன்னா ஸோ கட் ஆஃப் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியும். ஓகேவா? ஏன்னா அந்த CBT 1 நீங்கள் எழுதும் போதே தெரிஞ்சிருந்திருக்கும், மேக்ஸும் ரீசனிங்கும் ஓரளவுக்கு ஈஸியாக இருந்துச்சு, ஃபுல் மார்க் எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் GK section பார்த்தீங்கன்னா உங்களால் பாதி கூட அட்டன் பண்ண முடியறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த இடத்துல நீங்கள் இங்கே மேக்ஸில் ஃபுல் மார்க் நீங்கள் எடுத்துட்டு ஜிகேல அட்லீஸ்ட் ஒரு நீங்கள் 50% மார்க் எடுத்தாலே உங்களுக்கு என்ன வந்துடுதுன்னா 95 மார்க் வந்துடுது 120க்கு. ஓகேவா? ஸோ ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? கட் ஆஃப் நம்மளுக்கு கிளியர் ஆகுமா ஆகாதா, இந்த ஆசிலேட்டட் மைண்டுக்கு போகணுன்ற அவசியமே இருக்காது. நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் சைக்கோமெட்ரியோ இல்லை டைப்பிங் எக்ஸாமுக்கோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக ரெடி ஆயிடலாம். ஓகேவா? இந்த இப்போ பார்த்தீங்கன்னா CBT 1ல் பார்த்தீங்கன்னா மேக்ஸும் ரீசனிங்கும் கொஞ்சம் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. பட் CBT 2ல் இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டைம் CBT 1ல் பார்த்தீங்கன்னா 60 out of 60லாம் நிறைய பேர் எடுத்தவங்களாம் இருக்காங்க. பட் அதே லெவல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? பட் எனிஹோ எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் 70க்கு நீங்கள் மேக்சிமம் நீங்கள் 65க்கு மேலே எடுக்கிறது சேஃபு. ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் மேக்ஸில் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். ஓகேவா? ஸோ அதில் 35க்கு 35 எப்படி வாங்கலாம், என்ன பண்ணால் நம்ம வந்து ஃபுல் மார்க் வாங்க முடியுன்றதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். ஓகேவா? ஓகே. ஸோ இதில் முக்கியமான டாபிக் இதில் என்னென்ன, அரித்மெட்டிக்கில் எது முக்கியமானது, அட்வான்ஸில் எவ்வளோ, அரித்மெட்டிக்கில் எவ்வளோ மார்க் கேட்பாங்க, அட்வான்ஸில் எவ்வளோ மார்க் கேட்பாங்கன்றலாம் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அரித்மெட்டிக்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 20ல இருந்து 25 மார்க் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக் மேக்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? அட்வான்ஸை விட. அதே மாதிரி அட்வான்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ல இருந்து ஒரு 15 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இதை நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா, இந்த CBT 1ல் வந்து கேட்டிருக்காங்களே, ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் எந்த டாபிக்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க, அதிகமாக கேட்டிருக்காங்களோ அந்த வெயிட்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் இந்த டாப்பிக்கெல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் டிஸ்கவுண்ட் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரேஷியோ ப்ரொபோர்ஷன், அப்புறம் பர்சன்டேஜ், Average, time and work, time and distance, simple interest, compound interest, statistics. So இந்த ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையுமே ஆவரேஜாக 3 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அட்வான்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டமில் எல்லா ஷிஃப்ட்லையும் பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு 3லேருந்து 4 கொஸ்டின் ஆவரேஜாக கேட்டிருந்தாங்க. ஓகேவா? மென்சுரேஷன்லையும் சேம் 3 to 4 question எல்லா ஷிஃப்ட்லையுமே இருந்துச்சு. ஓகேவா? ட்ரிக்னாமெட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஜாமெண்ட்ரி அல்ஜீப்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா CBT 1ல பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட்டோ 2 ஷிஃப்ட்லேயோ தான் கேட்டிருந்தாங்க. பெருசாக எந்த ஷிஃப்ட்லையுமே கேட்கல. ஓகேவா? ஸோ அதுக்காக இது CBT 1ல வந்து இது கேட்டது. CBT 2ல பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி அல்ஜீப்ரா கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ ஏன்னா போன வருஷம் நீங்கள் 2022 CBT 2 நடந்ததில் பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி அல்ஜீப்ராவுமே கொஞ்சம் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால CBT 1 வச்சு மட்டுமே நம்மளால் கம்பேர் பண்ணி சொல்ல முடியாது ஜாமெண்ட்ரி அல்ஜீப்ராவும் கேட்க மாட்டாங்கன்ட்டு. ஓகேவா? ஸோ அதனால ஜாமெண்ட்ரி அல்ஜீப்ராவை ஸ்கிப் பண்ணிடாம அதை நல்லா பாருங்க. ஓகேவா? ஜாமெண்ட்ரி தெரியாதவங்க அட்லீஸ்ட் நான் சொல்ற ஒரு 2 டாபிக்னாலும் நல்லா பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு அதுல இருந்து தான் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக நான் சொல்ற டாபிக்ல இருந்தா பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரில இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்க அதை மட்டுமாவது நீங்க பார்த்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ ஜாமெண்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரையாங்கிள்ஸ், இந்த ட்ரையாங்கிள்ஸ் அண்டு சர்க்கிள்ஸ் இந்த 2 டாப்பிக்கை மட்டும் நல்லா பார்த்துட்டு போங்க. ட்ரையாங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிமிலர் ட்ரையாங்கிள், அதே மாதிரி சென்டர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ். ஓகேவா? ஸோ ட்ரையாங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் similar triangle, centre of triangles இருக்கு. இந்த ரெண்டை மட்டும் பார்த்துட்டு போங்க. அதே மாதிரி சர்க்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கார்டு அண்டு டேஞ்சன்ட். ஸோ இந்த ரெண்டு கான்செப்டை நல்லா பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு கேட்டாங்கன்னா ஜாமெட்ரியிலேருந்து இதுலேருந்து மட்டும்தான் கேட்பாங்க. ஓகேவா? இதுல இருந்தால் மோஸ்ட்லி கொஷின் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி அல்ஜீப்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா x plus 1 by x inverse type இருக்குது பார்த்தீங்களா. இந்த x plus 1 by x கான்செப்டை கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த ஆர்டரில் ஃபஸ்ட்டு பாருங்கள், எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக கொடுக்குறாங்களோ ஃபஸ்ட்டு நீங்கள் அதை நல்லா கவர் பண்ண பாருங்கள். ஓகேவா? ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மார்க்கை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணுறாங்க, அந்த மிஸ்டேக்கெல்லாம் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணாக்கா மார்க் நம்மளுக்கு இம்ப்ரூவ் ஆகுன்றதை சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பதட்டம் வந்துடும். எக்ஸாம் ஹாலில் உட்காரவுமே என்னன்னா ஒரு பதட்டம் வரும். ஸோ அடிஷன் சப்ராக்ஷன் மல்டிப்ளிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா தப்பு விடுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த பதட்டத்தை நம்ம ரெடியூஸ் பண்ணாலே கேல்குலேஷன் மிஸ்டேக் வந்து நம்மளுக்கு வராமல் நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அதை ஓவர் கம் பண்ணுங்க. அந்த கேல்குலேஷன் மிஸ்டேக்கை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் மார்க் டெஸ்ட்டை நிறையா போட சொல்கிறது. நீங்கள் இங்கேயே நீங்கள் அடாப்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பதட்டெல்லாம் உங்களுக்கு போயிடும். நீங்கள் எங்கள் எக்ஸாம் ஹாலில் கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மைண்ட் கண்ட்ரோல் முக்கியம். அது இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேல்குலேஷன் மிஸ்டேக் வராது. ஓகேவா? ரெண்டாவது கேல்குலேஷன் ஸ்பீடாக நீங்கள் போடணும். ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்மளுக்கு CBT 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 90 நிமிஷத்தில் நம்ம 100 கொஷின் நம்ம அட்டன் பண்ணியிருப்போம், கரெக்டாக? பட் இங்கே பார்த்தீங்கன்னா அதே 90 நிமிஷத்தில் CBT 2 பார்த்தீங்கன்னா 120 கொஷின், ஒரு 20 கொஷின் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படின்றப்ப நம்மளுக்கு டைம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே நீங்கள் ஸ்பீடு, கேல்குலேஷன் ஸ்பீடு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் கேல்குலேட் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஒரு சம்மை எவ்வளோ ஷார்ட்டாக நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, என்ன மாதிரிலாம் நீங்கள் ஸ்மார்ட்டாக யோசிச்சு ஒரு சம்மை சால்வ் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே கேல்குலேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேல்குலேஷனில் தான் டைம் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? மல்டிப்ளை பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைம் எடுத்துக்கிறாங்க. அந்த மல்டிப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள்ஸு இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிறையா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேல்குலேஷன் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைம் நம்பர்ஸ் உடைய டேபிள்ஸ் படிங்க. அதே மாதிரி ஸ்கொயர்ஸு, க்யூப்ஸு, மல்டிப்ளிகேஷன் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு சம்ம நீங்கள் சால்வ் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ உட்காந்து மல்டிப்ளை பண்ணிட்டுலாம் இருக்காதிங்க. ஒரு சின்ன கொஷின் இப்போ இந்த CBT 1ல கேட்டிருந்தாங்க. என்னன்னா போன வருஷம் ஒரு பாப்புலேஷன் வந்து 1,50,000 இருக்குது, இந்த வருஷம் வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு 1,85,500 இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்க்ரீஸ் இன் பாப்புலேஷன் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் உட்காந்து ஒரு 2-3 நிமிஷம் எடுத்திருக்காங்க அது. ஸோ அதெல்லாம் ஸ்மார்ட்டாக நீங்கள் திங்க் பண்ணணும், எப்படி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற அப்ராக்சிமேஷன் பண்ணுங்க. ஓகேவா? அப்படி பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான். அந்த டைமில் நம்ம எப்படி யோசிக்கிறோம், என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பண்ணாலே பார்த்தீங்கன்னா டைமை நல்லா உங்களால் ரெடியூஸ் பண்ண முடியும், ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நான் அந்த சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு. ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு டாபிக் நீங்கள் வீக்காக இருந்தீங்க, இல்லை சுத்தமாகவே தெரியல, ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆனால் நான் வந்து அந்த டாபிக்லேருந்து ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கேன்னா தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு அந்த செக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகேவா? வரலன்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அது என்றைக்குமே வராது. ஓகேவா? ஸோ வரலைன்னா அது ஏன் வரலன்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதோடைய பேசிக் கான்செப்டை ஃபஸ்ட்டு நல்லா தரோவாக தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா அது ரிலேட்டடாக என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் டெஸ்ட் போடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ for example simple interest, compound interest, உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டே தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட பேசிக் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை ஏதாவது வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதோடைய பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுட்டு so level wise test first போட பாருங்க. அது ரிலேட்டடாக டாபிக் வைஸ் நீங்கள் இப்போ டெக்ஸ்ட் புக்லலாம் இருக்கும் level wise, easy level, moderate level, high லெவல்லாம் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு ஈஸி லெவலில் டெஸ்ட்டு போட்டு பாருங்க. நீங்கள் லேர்ன் பண்ண கான்செப்டை அப்படியே டெஸ்ட்டாக நீங்கள் போட்டு பாருங்கள். என்ன அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சதை நீங்கள் எப்படி நீங்கள் சம்லா அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்றத ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாடரேட் லெவல், ஹை லெவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரீசெண்ட் எக்ஸாமில் உள்ள கொஸ்டின்ஸு அதெல்லாம் எடுத்து நீங்கள் சால்வ் பண்ண பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ வரலைன்னு நினச்சி விட்டீங்கன்னா அது என்றைக்குமே வராது. ஓகேவா? ஃபஸ்ட்டு டாபிக் வைஸ் டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பாருங்கள். ஓகேவா? செக்ஷனில் எந்த செக்ஷனில் வீக்காக இருக்கீங்களோ அந்த செக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டாபிக் டெஸ்ட் போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேவா? அதோட பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சுட்டு டாபிக் டெஸ்ட் போடணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செக்ஷனல் டெஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டெய்லி ஏதாவது ஒரு 2 டெஸ்ட் அல்லது 3 டெஸ்ட் நீங்கள் போட்டே ஆகணும். ஓகேவா? எல்லாருமே. ஓகேவா? இது ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து செக்ஷனல் டெஸ்ட்டு நீங்கள் டெய்லியுமே ஒரு 2-3 டெஸ்ட் நீங்கள் போட்டுகிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா இம்ப்ரூவ் ஆகும். ஓகேவா? இது வந்து ஸ்பீடு இம்ப்ரூவ்க்காக தான், இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான். ஓகேவா? ஸ்பீடு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு டைம் வந்து நீங்கள் சீக்கிரமே முடிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு ட்ரிக்கியான ஒரு கொஷினில் வந்து ஸ்மார்ட்டாக நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அந்த டைமை நீங்கள் வேற ஒரு கொஷினுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியும். புரியுதா? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்பீடு தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் செக்ஷனல் டெஸ்ட்டை நிறையா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸோ இம்பார்ட்டன்ட் ரிசல்ட், பொதுவாக அட்வான்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான ரிசல்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி தியரம்ஸு, ப்ராப்பர்ட்டிஸு இதெல்லாம் நீங்கள் நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்களால் செம்ம அடிச்சுட்டு போக முடியும். ஓகேவா? ஸோ இப்போ ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு தியரம்ஸ் தெரிலனா சுற்றி என்னென்னமோ பண்ணுவாங்க, ஆன்சரே வராது. ஒரு தியரம் தான் அங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? So internal angle bisector theorem அங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தியரம் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் போட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி முக்கியமான ஒரு ரிசல்ட்டு, தியரம்ஸு, ப்ராப்பர்ட்டிஸு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் அங்கே அப்ளை பண்ணாலும் ஆன்சர் வர மாதிரி இருக்கும். ஸோ டைம் ரொம்ப சேவ் ஆகும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா ரீசன்ட் கொஷின் பேப்பரை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஏன் நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, இது டிசிஎஸோட பேட்டர்ன் வந்து எப்பயுமே எப்படி எடுப்பாங்கன்னா, அவங்க வந்து இது எஸ்எஸ்சி ரயில்வே அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ போன டைம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் தான் எடுத்தாங்க. இப்போ ரயில்வேயும் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக என்ன பேப்பர்ஸ் நம்ம என்னென்னலாம் கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்கோமோ அதுல இருந்து தான் பார்த்தோம், அந்த மாடல்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வேல்யூ நேமை மாற்றி மாற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால எஸ்எஸ்சி பேப்பராக இருந்தாலும் சரி, ரயில்வே பேப்பராக இருந்தாலும் சரி, இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாம்ஸோடைய பேப்பரை எடுத்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதில் உள்ள ட்ரிக்கியான சம்மு அதை எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. ஓகேவா? வெறும் ஈஸியான சம்மை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு பிவைக்யூவை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதை மட்டும் நம்பிட்டு போகாதீங்க. ஓகேவா? உங்கள் நேரத்துக்கு கஷ்டமாக கேட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா வெக்ஸ் ஆயிருவீங்க, கிளியர் ஆகுமோ ஆகாதான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிருவீங்க. ஓகேவா? அதனால நீங்கள் எந்த லெவலில் கேட்டாலும் அதை நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும்னா நீங்கள் உங்களோட ஸ்டாண்டர்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதனால மாடரேட் லெவல்ல இருந்து ஹை லெவல் சம்ஸ் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பாருங்க. ஓகேவா? வெறும் ரயில்வே பேப்பரை மட்டும் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் எஸ்எஸ்சிலையுமே டிசிஎஸ் பேட்டர்ன் இப்போ கண்டக்ட் பண்ணியிருக்காங்கல்ல. ஓகேவா? ஸோ அதோடைய பேப்பர்ஸ் எடுத்து அதில் உள்ள கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. ஓகேவா? அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹை லெவல் சம்முமே கொஞ்சம் ஃபெமிலரைஸ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த மாடல் கேட்டாங்கன்னா ஈஸியாக உங்களால் அப்ரோச் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 35க்கு 35 மார்க்கு ஈஸியாக எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.